ஆசை நிறைவேறினாலும் அந்த சந்தோஷம் சீக்கிரமே மங்கிப் போயிடுதே. இதுக்கான காரணம் என்னன்னு ஒரு போதாவது யோசிச்சிருக்கீங்களா? அப்படின்னா கவனமா கேளுங்க. Please like, hi, share, subscribe and comment செய்யுங்கள். பக்தன், பகவான், சந்தோஷம் என்றால் என்ன? மகரிஷி, சந்தோஷமே உன் இயல்பு. சந்தோஷமும் ஆத்மாவும் பிரிந்தவை கிடையாது. உலகில் எந்தப் பொருளிலும் சந்தோஷம் இல்லை. நாம் தான் அறியாமையால அந்தப் பொருளிலிருந்து சந்தோஷம் கிடைக்குதுன்னு நினைக்கிறோம். ஆசை நிறைவேறும்போது மனசு வெளியிலிருந்து உள்ளே திரும்பி தன்னுடைய சொந்த சந்தோஷத்தை அனுபவிக்குது. தூக்கத்திலும் சமாதியிலும் மயக்கத்திலும் கூட அதுதான் நடக்குது. மனசு எப்பவும் வெளியே போகும்போது துன்பத்தை அனுபவிக்குது, உள்ளே திரும்பும்போது ஆத்ம சுகத்தை அனுபவிக்குது. ஒரு கிராமத்தில் அர்ஜுன் ஒருவன் வாழ்ந்தான். கடுங்கோடை வெயிலில் வயல் வழியே நடந்துகிட்டிருந்தான். சூரியன் தலையை சுட்டெரித்தது. தோல் எரியுற மாதிரி வியர்வை தாரை வார்ந்தது. தொண்டை எரிச்சலால் வாடி கால்கள் இழுத்துச் செல்லும் அளவுக்கு அவன் துன்பப்பட்டான். அந்த நேரம் தூரத்தில் ஒரு பெரிய ஆலமரம் தெரிந்தது. அவன் உடனே ஓடி நிழலில் நின்றான். குளிர் காற்று முகத்தைத் தொட்டதும் உடம்பு சுகமாயிற்று. இதயத் துடிப்பு தளர்ந்து அமைதி வந்தது. ஆஹா, இதுதான் சந்தோஷம் னு அவன் நினைச்சான். ஆனா சிறிது நேரத்துக்குப் பிறகு மனசு கலங்க ஆரம்பிச்சது. வெளியே இன்னும் நல்லது இருக்குமோ ன்னு எண்ணினான். மீண்டும் வெயிலுக்குப் போனான். உடனே வெப்பம் சாட்டையால அடிச்ச மாதிரி தாக்கிச்சு, அமைதி கலைஞ்சது. அவன் மீண்டும் நிழலை நினைச்சான். இப்படித்தான் ஒருமுறை நிழலுக்குள், மறுமுறை வெயிலுக்குள் அப்படி அலைந்து கொண்டே இருந்தான். அதை பார்த்த கிராமத்தார் சிரிச்சாங்க, அடப்பாவியே, நிழல் இருக்கே, அப்படின்னா வெயிலுக்குப் போறதுக்கு என்ன அர்த்தம்? அந்த நேரம் ஒரு சன்னியாசி அங்க வந்தார். அர்ஜுனின் அலைச்சலை பார்த்து சிரித்தார். மெதுவாகச் சொன்னார், மகனே, இந்த நிழல்தான் உன் சொந்த ஆத்மா. எப்போதும் குளிர்ச்சியோடும் அமைதியோடும் இருக்கும். வெயில் ஆசைகளின் உலகம். ஆசையைத் துரத்தினால் துன்ப வெப்பம் வந்து வாட்டும். ஆசை நிறைவேறினாலோ மனசு தெரியாமலேயே இந்த நிழலுக்கே திரும்புது. இவ்வளவு நாள் நீ ஓடிக்கிட்டிருந்தது வேண்டாமே, இங்கேயே நின்றாலே போதும். அர்ஜுனின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவன் உணர்ந்தான், சந்தோஷம் வெயிலிலும் இல்லை, அவன் ஓடிச் செல்லும் பொருள்களிலும் இல்லை. எப்போதும் அவன் உள்ளே இந்த நிழலில்தான் இருந்தது. அந்த நாள் முதல் அவன் நிரந்தரமா ஆலமர நிழலில் தங்கி ஓய்ந்தான்.
நாமும் அதுதான் செய்கிறோமே. புதிய கார் வாங்குறோம், புதிய ஆடைகள் வாங்குறோம், வீடு கட்டுறோம். சில நாளுக்கு சந்தோஷம். ஆனா உடனே அது மறைஞ்சிடுது. மீண்டும் புதுசா எதையோ தேடி ஓடுறோம். அர்ஜுன் நிழலிலிருந்து வெயிலுக்கு போன மாதிரி நாமும் சுற்றிக்கிட்டே இருக்கோம். உண்மை என்ன? அந்தச் சந்தோஷம் கார், வீடு, ஆடையில இல்லை. அது எப்போதும் உன் உள்ளே ஆத்ம நிழலில்தான் இருக்கு. அதை உணர்ந்தவங்க ஓடுவதை நிறுத்திடுவாங்க. ஞானி ஒருவன் எப்போதும் அந்த ஆத்ம நிழலில்தான் தங்குவான். நீங்கள் தினமும் உங்கள் மனச்சாட்சியிடம் கேள்விகள் கேளுங்கள். மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள். So please like, share, subscribe and comment செய்யுங்கள்.